தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
திருவனந்தபுரத்தில் பாஜக பெற்றுள்ள வெற்றி வரலாற்று சாதனை என்று அத்தொகுதியின் காங்கிரஸ் எம்பி Shashi Tharoor தெரிவித்துள்ளார். கேரள உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் அம்மாநில அரசியலில் முக்கிய திருப்பமாக அமைந்துள்ள நிலையில் முதல்வர் பினராயி விஜயன் தலைமையிலான இடதுசாரி ஜனநாயக முன்னணிக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. பெரும்பாலான உள்ளாட்சி அமைப்புகளில் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணி முன்னிலை வகித்துள்ளது. இதனிடையே பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி திருவனந்தபுரம் மேயர் பதவியை கைப்பற்ற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது அம்மாநில அரசியலில் முக்கியமான மாற்றமாக கூறப்படுகிறது. உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் குறித்த கருத்து தெரிவித்த Shashi Tharoor மக்களின் நோக்கம் தெளிவாக வெளிப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையில், இன்றைய கேரள உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளதாகவும் மக்களின் ஜனநாயக உணர்வு இதில் தெளிவாக பிரதிபலித்துள்ளதாகவும் தெரிவித்தார். பல உள்ளாட்சி அமைப்புகளில் சிறப்பான வெற்றியை பெற்ற ஐக்கிய ஜனநாயக முன்னணிக்கு அவர் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தார். இது வரவிருக்கும் சட்டசபை தேர்தலுக்கான முன்னோட்டமாக இருக்கும் என்றும் அவர் கூறினார். மேலும் ஆளும் இடதுசாரி கூட்டணிக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டியுள்ளதாகவும் இது 2020 உள்ளாட்சி தேர்தலை விட சிறப்பான முடிவு என்று Shashi Tharoor குறிப்பிட்டார். திருவனந்தபுரத்தில் பாஜக பெற்றுள்ள வெற்றி வரலாற்று சாதனையாகும் என்றும் 45 ஆண்டு கால இடதுசாரி ஆட்சிக்கு மாற்றம் வேண்டும் என்ற மக்களின் விருப்பம் இதன் மூலம் வெளிப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் ஜனநாயகத்தில் மக்கள் தீர்ப்பை மதிப்பதே முக்கியம் என்றும் கேரளாவின் வளர்ச்சி மற்றும் நல்ல ஆட்சிக்காக தொடர்ந்து பணியாற்றுவோம் என்றும் Shashi Tharoor உறுதியளித்தார்.